அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வளர்பிறை ஏகாதசி திதி காலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் மாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். சித்த யோகம் மாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. நினைச்சதெல்லாமே நடக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. வீடு கலகலப்பாக இருக்கும். விருந்தினர்கள் வருகையால சந்தோஷமாகவும் இருப்பீங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அருமையாக இருக்குதுங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. கல்யாண பேச்சுவார்த்தைகளும் சுமூகமாக முடியும். அதே மாதிரி பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த விளையாட்டு பொருட்கள், அழகு சாதனங்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, தங்க பாதுகையானாலும் தலைக்கு ஏறாதுன்னு ஒரு பழமொழி உண்டுங்க. அதனால தாங்க எந்தெந்த பொருளை எந்தெந்த இடத்துல வைக்கணும், யார் யார்கிட்ட என்னென்ன பேசணுங்கிறத தெளிவாக புரிந்து வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல அததை அவரவர்களை வழிநடாத்தி செல்லக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு தான் அதிகமாயிட்டே போகுது. ஐம்பது ரூபாயில முடிக்கலான்னு பார்த்தா அது ஐநூறு ரூபாயில போய் முடியுது. அடுத்தடுத்து கடனும் வாங்க வேண்டியதா இருக்குது. எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற தைரியமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு ஆதரவாக வெற்றியை தரக்கூடிய வகையில இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால வெளிமாநிலம் வெளிநாட்டு தொடர்புல உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமாகவும் சில நல்லதெல்லாமே உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. விருந்தினர்கள் வருகையால இன்னைக்கு வீடு கலகலப்பாக மாறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, தீயில் இட்டனை திரும்ப வராது. அதே மாதிரி கடந்து போன நாட்கள் மறுபடியும் திரும்ப வராது. அதனால தாங்க நடந்து போனதை நினைச்சுக்கிட்டு நாம ஏன் சிரமப்படுவான, அதெல்லாம் திரும்ப நமக்கு கிடைக்க போறதில்ல, வரப்போறதில்ல. கடந்து போன நாள் எப்படி திரும்ப கிடைக்காதோ அதே மாதிரி நடந்து முடிஞ்சது மறுபடியும் திரும்ப வராது. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் கடந்த காலத்தை நினைத்து கவலை கொள்ளாமல் வருங்காலத்தை நினைத்து வலுவாக யோசிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எங்க போனாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த தொகையும் கைக்கு வர வாய்ப்பு இருக்குதுங்க. சந்திரன் சாதகமான வீடுகள்ல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறதுனால சந்தோஷ செய்திகளும் இன்னைக்கு தேடி வருங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த தங்க நகைகள் புது டிசைன்ல வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் நல்லா இருக்குது. அதே மாதிரி புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான முயற்சிகள்ல இறங்குவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. அதே மாதிரி புதனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால நட்பு வட்டம் இன்னைக்கு கொஞ்சம் பெருசாகும். விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. சனி பகவானும் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்றைய தினத்துல குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு, கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு சுப செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, நாடு கடந்தாலும் நச்சரிக்கும் குணம் மாறாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. சிலரெல்லாம் நீங்க வீடு கடந்து நாடு கடந்து எங்க கொண்டு போய் உட்கார வைங்க, அவங்க புத்தி மட்டும் மாறவே மாறாது. இந்த ஊருக்கு இந்த நாட்டுக்கு வந்து கூட நீ இன்னும் திருந்தலையா அப்படின்னு நாம கேட்டு பார்ப்போம். நாம நாம தான் கேட்டுக்கலாம். ஆனா அவங்க வந்து எதையும் கேட்டுக்க மாட்டாங்க. அவங்க எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருப்பாங்க. இதையெல்லாம் புரிந்து வைத்து கொண்டு அடுத்தவங்களை திருத்துறதுல நம்முடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்றதை விட நம்ம நாம மாத்திக்கலாம் திருத்திக்கலாங்கிற முடிவோடு எப்போதும் தன் பாதையை சரி செய்து சென்று கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால மனசுக்குள்ளார சின்னதா ஒரு தைரியம் எட்டி பார்க்கும். கடன் ஒரு பக்கம் இருக்குது, ஆனா சமாளிச்சுக்கலாம், எப்படியும் சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற தைரியம் இன்னைக்கு வர ஆரம்பிக்குங்க. ஏற்கனவே குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. முன்னைய விட இப்ப கொஞ்சம் நம்பிக்கையோட பேசுறீங்க. முன்னெல்லாம் கொஞ்சம் அழுத்துப்பீங்க, சலிச்சுப்பீங்க. ஆனா இப்ப வந்து உற்சாகமா பேசுறீங்க. உங்கள்கிட்ட பேசுறதுக்காகவே சிலர்லாம் வராங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கையில கிடைக்குங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் நீங்க வாங்கி கொடுப்பீங்க.
அதே மாதிரி உங்களுக்கு சாதகமாக செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால வியாபாரத்துல இன்னைக்கு ரெட்டிப்பு லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி வரைக்கும் சிறப்பா இருக்குதுங்க. மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, தேரோடு போச்சு திருநாள், தாயோடு போச்சு பிறந்தகம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, திருவிழா அப்படின்னாலே அது தேர் திருவிழா, தேர் தான் பார்த்து நமக்கு ஞாபகம் வருதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப அம்மா இருக்கிற வரைக்கும் தான் பிறந்த வீடு, அம்மா இருக்கிற வரைக்கும் தான் எல்லா சிறப்பும். அம்மா இருக்கும்போது தான் எங்க அம்மா அப்படி சொன்னாங்க, இங்கதான் உட்காருவாங்க, இங்கதான் உட்கார வச்சு சோறு ஊட்டுவாங்க அப்படின்னு எத்தனையோ விதமான மலரும் நினைவுகள் எல்லாமே இருக்குங்க. தேரை பார்த்து அந்த நினைவோட திருவிழா மறந்து போகும். அதே மாதிரி அம்மாவோட பிறந்தகமும் மறந்து போகும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு தேராக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் உள்மனதிலே எப்பொழுதும் ஓரமாக வைத்து கொண்டு வணங்கி கொண்டிருப்பவர்கள், வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. இருந்தாலும் இன்றைய தினத்துல கொஞ்சம் சிக்கனமாக நீங்க இருக்கணுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. சோர்வு களைப்பிலிருந்து நீங்க விடுபட்டு எல்லா வகையிலுமே இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. முணுமுணுப்பு குடும்பத்துல குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்குங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. வியாபாரத்திலையும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு லாபம் வருங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். மாலை ஐந்து மணிக்கு பிறகு அவங்களுக்கு நல்லா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் காலையிலிருந்தே அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, தெய்வம் காட்டுமே தவிர ஊட்டாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, நாம தெய்வத்தை வணங்குறோங்க. யார் மூலமாவது தெய்வம் வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க, நமக்கு வழிகாட்டுவாங்க. அந்த வழியை நாம பின்பற்றிக்கிட்டு உழைப்பால முன்னேறணுங்க. ஒவ்வொன்றுக்குமே வந்து தெய்வம் வழிகாட்டும்னு நினைக்க கூடாதுங்க. இதையெல்லாம் புரிந்து வைத்து கொண்டு சின்னதா ஒரு ஹிண்ட் கொடுத்தா அதை மட்டுமே பயன்படுத்தி அதை பெருசாக்கி வாழ்க்கையில முன்னேறக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க.
சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போதும் நிதானமா பேசுங்க. அந்தரங்க விஷயங்களை அதிகமா சொல்லிக்க வேண்டாங்க. அடுத்தவங்க குடும்ப ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்ட வேண்டாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. குறிப்பாக மாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதே மாதிரி மகம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் கவனமாக இருக்கணும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி மூன்று நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால பூரம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கிறது நல்லது. இரவு நேர பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக முடியுங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வியாபாரத்துல கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசர முடிவுகளோ முதலீடுகளோ வேண்டாங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் எல்லார்ட்டையும் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, உயிர் விட்டவர் அருகே இனி உயிர் விடப் போகிறவர் அழுகிறார்னு ஒரு சித்தர் வாக்கு இருக்குதுங்க. உலகம் நிலையானது அல்ல, வாழ்க்கை நிலையானதல்ல, எல்லாம் மாறக்கூடியது. அதுதாங்க பெரியவங்க சொல்லுவாங்க, பொழைச்சு கிடந்தா நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எதுவா இருந்தாலும் இன்னைக்கே நாம நல்லது செய்வோம், இன்னைக்கே நாலு பேருக்கு உதவுவோம், எதையும் நாம தள்ளி போடக்கூடாதுன்னு எங்கும் எப்பொழுதும் எல்லா நல்ல விஷயங்களையும் மனதில் தோன்றும் போதே அடுத்த வினாடியே செய்து முடிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. குடும்பத்துல இன்னைக்கு சந்தோஷம் உண்டுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. செலவுகள் அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. கண்டகச்சனி ஒரு பக்கம் உங்களை வந்து பாடாபடுத்துது. ஆனா திடீர்னு குரு பகவான் ஓடி வந்து ஆபத் பாந்தவனாக லாபஸ்தானத்துல உட்கார்ந்து உங்களை காப்பாத்தின்னு இருக்காரு. கையில காசு தங்கவே மாட்டேங்குது. கடைசி நேரத்துல தான் எல்லாம் கைக்கு வருது. அது வரைக்குமே பிபி ஏறி இறங்கிக்கிட்டே தான் இருக்குன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டேயும் இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். அதனால தைரியமான முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. சகோதர வகையில சின்ன சின்னதாக இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும், பாசம் அதிகரிக்கும். வியாபாரத்திலையும் இன்னைக்கு சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அருமையாக இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு நலமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களே, கறந்த பால் காம்பில் ஏறாது. ஆமாங்க, கடந்து போன நாட்கள் இனிமே மீண்டும் வருமா? போன வாரம் ஞாயிற்றுக்கிழமைய மறுபடியும் நம்மால பெற முடியுமா? என்ன கொடுத்தாலும் அதுக்கு விலை கிடையாது. அதனால தாங்க இருக்கிற காலத்தை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். கால நேரத்தை வீணடிக்க கூடாது. வெட்டி பேச்சு அரட்டை பேச்செல்லாம் அவசியம் இல்லை. எது முக்கியமானதோ அதை முதல்ல செய்து முடிப்போம்னு எங்கும் எப்பொழுதும் கடமையே கண்ணாயினார் காலத்தை உணர்ந்தவர்களாய் இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. ஐந்தாவது வீட்டை விட்டு விலகி ஆறாவது வீட்டுக்குள்ளார சந்திரன் போய் உட்கார இருக்கிறாரு. அதனால நினைச்சது நிறைவேறும், சவால்களில் ஜெயிப்பீங்க, சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க, எங்க போனாலும் முதல் மரியாதை கிடைக்கும், ஊர் பொது காரியங்களையும் முன்னால நின்று நடத்துவீங்க, முதல் மரியாதையும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. ரெட்டிப்பு லாபம் எல்லாமே கிடைக்கும். புது ஏஜென்சியும் நீங்க எடுக்க வாய்ப்பு இருக்கு. மகளுடைய கல்யாண விஷயமா ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க, பொருந்துற ஜாதகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, கடலை தாண்ட ஆசை உண்டு, ஆனால் கால்வாயை தாண்ட காலில்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. கால்வாயை தாண்டறதுக்காக இருந்தாலும் கடலை தாண்டறதாக இருந்தாலும் அதற்கான ஏற்பாடுகளை நீங்க செய்வீங்க, அதற்கான முயற்சிகள்ல நீங்க இறங்குவீங்க. ஆசைப்படுவதோடு மட்டுமில்லாமல் ஆசைப்படுவதை அடைவதற்காக தன்னையும் தன்னுடைய உடலையும் தன்னுடைய மனநிலையையும் தயார்படுத்தி கொள்ளுபவர்கள் நீங்க தாங்க. தைரியசாலிகளும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டை நோக்கி சுக்கிரன் வந்து உட்கார இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால திடீர் பண வரவு செல்வாக்கு உண்டுங்க. அறகுறையா பாதியிலே நின்று போன வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கான பண உதவி, லோன் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஒரு இடத்த கொடுத்துட்டு இன்னொரு இடம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் நீங்க வருவீங்க. ராசிநாதன் செவ்வாய் ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரியான தைரியம் உங்களுக்கு வர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வியாபாரமும் விறுவிறுப்பாக இருக்கும். நினைச்சதை விட உங்களுக்கு லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க.
எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால வெளிமாநிலம் வெளிநாட்டு தொடர்புல இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமா சில உதவிகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைய தினம் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செல்வாக்கு உண்டு. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, கடன் வாங்கி கடன் கொடுத்தவர்களும் மரம் ஏறி கைவிட்டவர்களும் மீளவே முடியாதுன்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, அதனால தாங்க கடனெல்லாம் எதுக்கு வாங்கிக்கிட்டு கால்வேற்று கஞ்சி குடிச்சாலும் கடன் இல்லாம நாம குடிப்போம். அதே மாதிரி மரம் ஏறினாலும் நாம முழுசா ஏறணும், அரைகுறையா போய் அங்க நின்றுகிட்டு கை வீசிட்டு உட்கார்ந்துருக்க கூடாதுங்கிறதெல்லாம் புரிந்து வைத்து கொண்டு நம்முடைய சக்திக்கு எது வந்து முடியுமோ அதை நாம செய்வோம். அதிகமா ஆசைப்பட வேண்டான்னு எங்கும் எப்பொழுதும் தன் கையே தனக்குதவின்னு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் குரு பகவானின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால ஆளுமைத்தன்மை உங்களுக்கு அதிகமாகுங்க. தைரியமான முடிவுகளும் எடுப்பீங்க. எங்க போனாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் வந்து சேருங்க. அதே மாதிரி பெற்றோருக்கு இருந்து வந்த உடல்நல குறைவுகள்லாம் சரியாகி அவங்களுக்கு ஆரோக்கியம் அழகு கூடுங்க. சுக்கிரன் சாதகமான வீடுகள்ல சஞ்சாரம் செய்யறாரு. அப்படி இருக்கிறதுனால பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. புது டிசைன்ல நகைகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும், லாபம் இருக்கு. வேலையாட்களால் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் இன்னைக்கு சரியாகுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு நலமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, கர்வம் வரும் முன்னே வீழ்ச்சி வரும் பின்னே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. அதனால தாங்க நீங்க எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும், அதிக வசதி வாய்ப்புகள் வந்தாலும், பதவி பட்டம்னு கிடைச்சாலும் பந்தா பண்ணாம கர்வம் இல்லாம கடந்து வந்த பாதையில ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களை நினைத்து கொண்டு அமைதியாக அடக்கமாக இருந்து சாதிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. சாதுரியமா பேசி இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எதிர்த்தவங்க இன்னைக்கு அடங்குவாங்க. ராஜதந்திரமான நடவடிக்கைகள் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க.
எங்க போனாலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறாரு. அதனால இன்றைய தினம் பணவரவு பரவாயில்லைங்கிற அளவுக்கு இருக்கும். விருந்தினர்கள் நண்பர்கள் வருகையால வீடு இன்னைக்கு கலகலப்பாக மாறும். வண்டி வாகன பழுதை சரி செய்வீங்க. வியாபாரத்துல மறைமுக போட்டிகள் எதிர்ப்புகள்லாம் இருந்தது, அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, பணம் பாதாளம் வரை பாயும் அப்படிங்கிற பழமொழியை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. காசு பணம் கையில இருந்தப்ப கண்ணு முன்னு தெரியாம வாரி அரைச்சிங்க. இப்பதான் காசோட அருமை தெரியுது, பணத்தோட அருமை தெரியுது. பணத்தை கொடுத்து பேசுனா வேற மாதிரி பேசுனாங்க, பணம் இல்லாம பேசுனா நம்மளை பக்கத்துல நிக்க விடாம நகர்த்துறாங்க. எல்லாம் பணம், எங்கும் பணம், இதுதான் வாழ்க்கையா என்று யோசித்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்ததை விட இன்னைக்கு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் காலை பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் அதோட உங்க ராசியை விட்டு சந்திரன் விலகி உங்க ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு போயிடுறார். அப்படி இருக்கிறதுனால காலை பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறகு மனசுக்குள்ளார ஒரு தெம்பு தைரியம் வரும். இனந்தெரியாத கவலைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார இருந்த அந்த ஈகோ சரியாகும். வியாபாரத்திலேயும் வேலையாட்களால பங்குதாரர்களால இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல சொன்ன சொல்ல நீங்க காப்பாத்துவீங்க. விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, ஓடுகிற ஆறு ஓடிக்கொண்டேதான் இருக்கும். ஆமா, உழைக்கிற நீங்க உழைச்சிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஓய்வெடுக்க சொன்னாலே நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க. கண்ணுக்கு முன்னால இவ்வளவு கடமை இருக்குது, என்ன போய் ரெண்டு நாள் ஓய்வெடுக்க சொல்றீங்களே, நான் ஓடிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஆறுகளைப் போல எல்லாவற்றையும் கடந்து கரடுமுரடான பாதைகளாக இருந்தாலும் தனக்கென ஒரு தனிப்பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு பயணிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் முன்ன பின்ன இருக்குது. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழையிறாரு. காலையில பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திலிருந்து மாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அதனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி மாலை ஐந்து மணி மூன்று நிமிடத்திலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணம் செய்ய இருக்கிறாரு சந்திரன். அதனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினத்துல வந்து இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. இரவு நேர உணவும் கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்றது நல்லதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. ஆனாலும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் நுழையிறதுனால நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் இடைவெளி விட்டு பழகுங்க. வீண் விவாதங்களை தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரத்துல யாருக்கும் இன்னைக்கு கடன் தர வேண்டாங்க. வேலையாட்களையும் கொஞ்சம் அரவணைப்பா கொண்டு போறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்றதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதி வாரமாகிய இன்றைய நாள் அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.